வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷா சொல்லுகிறார்கள் உணவை சாப்பிடுவேன் நான் உணவை சாப்பிடுவேன் அந்த உணவில் சில பகுதியை கடிப்பேன் அல்லாஹுடைய தூதர் உடனே அதை வாங்கிக் கொண்டு நான் கடித்த இடத்திலேயே அல்லாஹுடைய தூதரும் கடிப்பேன் சுஃபான் அல்லாஹிர இப்படிப்பட்ட அன்பு பரிமாறப்படுகிறது பாருங்கள் அந்த வார்த்தை அந்த அந்த அன்பை சொல்வதற்கு எனக்கு வார்த்தை தெரியவில்லை தமிழில் இங்கிலீஷில் சொல்ல வேண்டும் என்றால் ரொமான்ஸ்ன்னு சொல்லலாம் ரொமான்ஸ்ன்னு சொல்லலாம் இஸ்லாம் அதற்கு தூரமானது இல்லையே கணவன் மன்னனுடைய வாழ்க்கையில் அது சேர்ந்தது தானே எப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம் பாருங்கள் அல்லாவுடைய தூதர் நான் எந்த இடத்தில் வாய் வைத்து கடித்தேனோ அதே இடத்திலே அல்லாவுடைய தூதர் சொல்லி அதை வாங்கி கடிப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் மனைவி சொல்லுகிறார்கள் உணவு பரிமாறப்படும் அன்பு பரிமாறப்படும் அதோடு பாசம் பரிமாறப்படும் அதோடு தங்களுடைய காதலும் பரிமாறப்படும் இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் இன்னைக்கு ரெண்டு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் மூணு மாசம் தான் நமக்கு இந்த சந்தோஷம் ரெண்டு மாசம் எதை சமைச்சு போட்டாலும் எதை சமைச்சு போட்டாலும் குறையே சொல்ல மாட்டார் நல்லவே இல்லைன்னாலும் நல்லதா இருக்கும் ஒரு நாலஞ்சு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் சமைச்சு கழிஞ்சு போச்சுன்னா ஏதாவது சாப்பாடு வச்சு குறைன்னு சொன்னா என்ன நடக்கும் அங்க என்ன ஆகும் சாப்பாட்டுல உப்புலன்னா நடக்கிற சண்டை என்ன ரசத்துல புளி அதிகமா போடலன்னு சொன்னா சண்டை என்ன இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் அதுக்காக தலா இந்த நிலைக்கு சமூகம் தள்ளப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய தூதர் முகம் அவர்களுடைய குணத்தை பற்றி சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய தூதர் ஒரு போதும் அல்லாவுடைய தூதர் ஒரு போதும் உணவை குறை கூறியதே கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் விட்டு விடுவார் பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட்டு மற்றதை சாப்பிடுவார்கள் குறை சமைத்தவர்களுடைய உள்ளத்தை தூதர் காயப்படுத்த மாட்டார் அவ்வளவு நேரம் சிரமப்பட்டு அடுப்பிலே வெந்து வேர்வை எல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைந்து வைப்பால் தங்களுடைய மனைவி ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார் அதனால் மனைவி சமைத்தால் அந்த மனைவியுடைய சாப்பாடு சரியாக இல்லை என்றாலும் நீங்கள் புகழ்ந்து பாருங்கள் அந்த மனைவியுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அந்த மனைவியுடைய கண்களிலே பார்க்கலாமா இல்லையா பார்க்கலாமா இல்லையா எதிராக அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லும் பொழுது ஒரு நகைச்சுவையை நான் கூறிக்கொள்ளுவேன் இப்படித்தான் ஒரு இமாமுடைய பயானை கேட்டுக்கொண்டு உணவு சமைச்சால் மனைவி சமைத்தால் அதை புகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனிதர் இன்னைக்கு போய் நம்முடைய மனைவி சமைச்சாத புகழ்ந்துருவோம் இவ்வளவு காலை இப்படி இருந்துட்டோமே இப்படியும் ஒரு சந்தோஷம் வீட்டுக்கு போறார் அவசரமா போய் அவருக்கு சமைப்புகள் உணவு உரிப்புகள் வைக்கப்படுகிறார் வைத்தவுடன் நல்லதா இருக்குது சாப்பாடு அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார் சாப்பிட ஆரம்பிக்கிறார் அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷம் மனைவி முகத்தை கணவன் முகத்தை மகிழ்ச்சி பொங்குது சாப்பிட்டு முடிச்சோம் என்னதான் இவர் சொல்றாருன்னு பாத்துறோம் சொல்லி மனைவி நிக்கிறாங்க என்ன சாப்பாடு தெரியுமா இன்னைக்கு அலமது இல்லா இப்படி ஒரு சாப்பாட்டை உங்ககிட்ட இருந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இமாம் சொன்னதை செயல்படுத்திட்டோம் சொல்லி அவர் சந்தோஷம் அடைகிறாரு மனைவி முகத்தை பார்த்தா அவ்வளவு கருப்பாயிடுச்சு அவ்வளவு கோபம் வந்துருச்சு மனைவி என்னங்க இவ்வளவு காலம் நான் சமைச்சு போட்டேன் அதை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலை இது வரைக்கும் குறை சொன்னீங்க அதுக்காக அடிச்சீங்க அதுக்காக திட்டுனீங்க தான் பக்கத்து வீட்டுல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்த அத போய் நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கோபம் அந்த அளவு தெரிஞ்சிருச்சு அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இன்னைக்கு போய் நீங்க ட்ரெயின் பண்ணீங்கன்னு அதை போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இது இந்த இந்த வீட்டுல சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலம் எங்களுடைய முகத்தை மரணம் முறை சிரித்தவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் ஆலமின் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் இந்த உதாரணத்தை வைத்திருக்கின்றான் மஹாபரசூலுல்லா அல்லாஹுடைய தூதர் சமைத்ததை எந்த போதும் ஒருபோதும் குறை கூறியதை கிடையாது குடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் இல்லை என்றால் விட்டு விடுவார்கள் கண்ணியச்சு புரியவர்களை இதை சார் புத்து பத்துல் ஹாஜாவிலே இமாம் அவர்கள் ஓதுவார்கள் நமக்கெல்லாம் அர்த்தம் புரியாது அதனால் ஏதோ ஓதுகிறார்கள் அல்லது அந்த பதட்டத்திலே கை காலெல்லாம் நடுங்கும் சில பேருக்கு திருமண சபையில் பார்த்தா அந்த நடுக்கத்தில் இதுவெல்லாம் இன்னும் நமக்கு புரியாம இருக்கலாம் அதற்கு பிறகு ஓதுவார் ய ஐ யுகல்ல தீன அ மனுத்த கொல்லாஹ வ பூலு கவுலன் சதீதா என்ன அழகான அறிவுரை சரியுமா குரானுடைய அறிவுரைகளெல்லாம் ஈமான் கொண்டவர்களில் நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லாக இருந்தால் அதை தெளிவாக சொல்ல இப்படித்தான் இது ஒரு தான் மகிழ்ச்சியான சபங்கிறதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைங்கிறதுனால இதையில இப்படித்தான் கோர்ட்ல ஒரு கேஸ் மனைவியை தலாக்கி விட்டார் கணவன் அல்லது அடிச்சிட்டான் என்ன காரணம் சொல்லி நீதிபதி போய் நிக்கிறாங்க நீதிபதி கேட்டாரு என்ன உன் மனைவியை நீங்க அடிச்சிட்டீங்களே என்ன காரணம் ஏன் அடிச்சீங்க ஏன் ஒரு பெண்ணை கை நீட்டி அறைந்தீர்கள் அப்போ அவர் சொன்னாரு ஏ அரைஞ்ச தெரியுமா ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தா ஒரு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறான்னு சொன்னான் சரிமா குடுமான்னு சொன்னோம் ஒரு பெரிய பரிசா இருந்துச்சு அந்த பரிசை ஓபன் பண்ண அதுல ஒரு குட்டி பர்சு வந்துச்சு அதை எடுத்தா சரி அதுல எதையாவது இருக்கணும் பார்த்தா அதை ஓபன் பண்ணா அதுல ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதையாவது கொடுப்பாள்னு பார்த்தா அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல இருந்து ஓபன் பண்ணி கொடுப்பாளான் பார்த்து அதுவும் இல்ல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுலயாவது கொடுப்பாளான் பார்த்து இல்ல அதுல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது குடுப்பாளான் பார்த்து இல்ல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது குடிப்பாளான் பார்த்து இல்ல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு நீதிபதி சொன்னு சொல்லு ஏன் இப்படி போய்கிட்டே இருக்கிற உங்களுக்கே இவ்வளவு கோபம் வருது நேரில் பார்த்த எனக்கு எவ்வளவு இந்த மாதிரி அவர்களுடைய உள்ளம் காயப்படுத்த காயம்படும்படியான வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகள் எரிச்சல்களை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளாக தெரிந்தால் என்னுடைய குணம் அதுவாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரம் காட்டிய வழிமுறையின்படி மனைமார்களிடத்திலே அழகிய முறையில் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையுடைய நிலைமை மாறும் இன்னைக்கு பல குடும்பங்கள்ல சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் இருக்கும் இதுலயும் ஒரு நகைச்சுவை வரும் பல குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகளா இருக்கும் ஒரு குடும்பத்தில் இப்படித்தான் சண்டை சச்சரவு மனைவியும் கணவன் பேசுறதே இல்லை ரெண்டு மூணு நாளாச்சு பேசுறதே இல்லை கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் இந்த எதுக்கு சொல்ல கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால் அதாவது ஒரு ஒரு கோணம் சந்தோ சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சி ஆகணும் ரெண்டு கோணமும் திருந்தா என்ன ஆகும் தான் கணவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டா மனைவியோட சண்டை போட்டாச்சு மனைவி எழுப்புறதே கிடையாது மனைவி தான் பேச மாட்டானே உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான் காலையில எனக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான் காலையில எழுந்து பார்த்தா ஏழு மணி ஆயிடுச்சு என்ன நம்ம பேச்சை இன்னும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த அந்த மேடை அந்த மேஜையை பார்த்தா அங்க எழுதப்பட்டிருக்கு அஞ்சு மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி புரியுதா அஞ்சு மணி ஆச்சுன்னா அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு அவர் என்ன சொன்னாரு காலில் எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டாது இவரும் பேச மாட்டான் ரெண்டு பேரும் பேசாம இருந்தா இதுதான் நடக்கும் இப்போ இந்த ஒரு உறவு இருந்தாலும் அல்லாவிற்காக அதை பொறுத்து கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கையை மறுமையின் வெற்றியின் வாழ்க்கையாக ஆக்குவதற்காக பொறுமை கொண்டு சண்டைகள் இருந்தால் சச்சரவுகள் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு ஹதீஸ புரிஞ்சுக்கோங்க எல்லா பிரச்சனையும் ஓடிப் போயிடும் என்ன ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் محمد ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஜாபிர் রাদিয়াল্লাহு அவர் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இன் இблиஸ் யதஉ அர்ஷஹு அலா الماء இблиஸ் ருக்கு இன்னானே அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான் தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான் சும்மயப அஹு சரா அவனுடைய வழித்தொண்டர்களை அவன் அழைப்பான் அவனுடைய கூட்டான்களை குட்டி சாத்தானங்களை எல்லாம் அழைப்பான் அழைத்து கேட்பேன் ஃபாதுனா ஹுமின் ஹுமன் சிலா ஃபித்னா எஜி உ அது ஹும்போயும் கதா வ கதா ஒருத்தன் வந்து சொல்லுவான் ஒரு செய்தான் அந்த பிலீஸ்தான் தலைவன் அவன் தானே ஹெட்டு அதுக்கு கீழே செய்தானுங்கள் அந்த செய்தான் வந்து சொல்லுவான் இபிலீஸை பார்த்து ப்ளீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன் இப்படி செஞ்ச போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்தன் வருவான் இப்படி நான் இப்படி செஞ்ச அப்படி செஞ்ச போப்பா போப்பான்ருவான் இன்னொருத்தன் வருவான் இப்படி இசை நான் ஒண்ணு செஞ்சா பாரு அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாது என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா ஹலைவ செல்லம் சொன்னார்கள் அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுப்பான் அவன அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில

நான் போன மனைவிட்டேன் அவருக்கு தான் பேச தெரியுமா உனக்கு என்ன ஊமையா நீ நீனும் பேசுன்னு சொன்னேன் அவர் குடும்பத்துல தந்தையை பத்தி பேசுவார் அவர் தந்தையை பத்தி தான் அவர் பேசுவார் அவர் தந்தையை பத்தி நீ பேசுன்னு சொன்னேன் இப்படியே ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன வார்த்தைகளை தூண்டி விட்ட நீ இவ்வளவு பேசுறியா தலா அப்படின்னு சொல்லிட்டாரு சந்தோஷமா திருப்பி உங்க அப்படின்னு சொன்னா அவனைத்தான் சைத்தான் தன் இடத்தில் ரொம்ப அருக அருகில பக்கத்துல உட்கார வைப்பான் என்றால் இந்த குடும்ப சண்டைகளிலே குடும்ப உறவுகளிலே பிரிவதில் மகிழ்ச்சி அடைபவன் யார் சைத்தானுடைய நாட்டம் வெற்றியானால் அல்லாஹிடத்தில் விட்ட சவால் அல்லாஹிடத்தில் விட்ட சவால் யா ல்லா உன்னுடைய பலரை உனக்கு நன்றி உள்ளவர்களாக நீ பார்க்க மாட்டாய் மாட்டாய்க்கு இந்த வாக்கு இந்த ஹரிசல் ஏதாவது பிரச்சனை வருதா சைத்தா வந்துட்டான் உஷார ஆயிரமும் இல்லைன்னு அங்கேயும் கோவம் இங்கேயும் கோவம் இங்கேயும் சண்டை சண்டை நான் குடும்பத்து வீட்டுக்கு போறேன் போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னா புரியும் உங்களுக்கு இப்போ பல பேர் வீடு இங்க பல பேர் வீடு அங்க அப்படியே மாறிடுச்சு நான் வீட்டுக்கு போறேன் இவர் நான் வீட்டுக்கு போறேன்னு பல குடும்பங்கள்ல இங்க இப்படிப்பட்ட உறவு முறைக்கு நம்முடைய சமூகம் தள்ளப்படும்